என் பேர் கலையரசன், திருவொற்றியூர்ல இருக்கேன். மீரா சன்கோன்ற கடை நடத்திட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்கு ஜிஎஸ்டி குறைப்புன்னு சொல்லி ஒரு பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். வியாபாரிகள் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். ஜிஎஸ்டி நிறைய வியாபாரங்கள் வந்து மக்கள் யோசிச்சாங்க வாங்குற பொருளுக்கு. இப்போ நல்லா இருக்குன்னு நினைக்கிற வியாபாரம் இனிமேல் நல்லா இருக்கு எதிர்பார்க்குறேன். அது மாதிரி வந்து இப்போ ஏசி, ஃப்ரிட்ஜு இதெல்லாம் வந்து பெரிய பொருட்கள்லாம் வந்து இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டாக கொண்டு வந்திருக்காங்க, வரவேற்கத்தக்கது. அது மாதிரி வந்து மிக்சி கிரைண்டர்லாம் வந்து பதினெட்டு பர்சன்ட் இருந்துச்சு, அது பதினெட்டு தான் இருக்குது. அதையும் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த வெசல்ஸ் பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து ஃபைவ் பர்சன்ட் பண்ணியிருக்காங்க, பன்னெண்டுலேருந்து ஃபைவ் ஆக்கிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது, நல்லா இருக்கும். இன்னும் எல்லாமே ஒரு ஃபைவ் பர்சன்ட் பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் ஒரே லெவல் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன் கஸ்டமர்.
இந்த ஜிஎஸ்டினால எவ்வளோ எவ்வளோ என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டது?
நிறைய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஜிஎஸ்டி வந்தோடனே மக்கள்லாம் வாங்குறது பொருள் யோசிச்சாங்க. ஏன்னா இதெல்லாம் தேவை, அதை மட்டும் வாங்கினாங்க, தேவையில்லாத இது வாங்குறது இல்லை. ரொம்ப யோசிச்சு வச்சு இதுல எத்தனை பர்சன்ட் வரி வரும்னு சில கஸ்டமர் கேட்பாங்க எங்கள்கிட்ட வந்து, இதுல வாங்கினா எத்தனை பர்சன்ட் வரி போடுவீங்க, அதிகம் அதிகம் போடுறீங்க, இது அஞ்சு, இதே பன்னெண்டு போடுறீங்க, பன்னெண்டு போடலாம் கேட்பாங்க. டீட்டெயில் கேட்குற கஸ்டமர்லாம் இருக்காங்க, நிறைய பேர் கேட்பாங்க. பட் அவங்களாம் யோசிக்காம இப்போ வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
என்ன மாதிரி பொருட்கள்லாம் இந்த ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு?
குறைஞ்சு வந்து வெஸ்ட் குக்கர்லாம் குறைஞ்சிருக்கு. குக்கர்லாம் டுவெல் பர்சன்ட் இருந்துச்சு, அது பன்னெண்டு பர்சன்ட் ஆயிடுச்சு குக்கர்லாம். அது வந்து ஃபைவ் பர்சன்ட் ஆயிடுச்சு. பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம், பித்தளை பாத்திரம், அது வீட்டு வீட்டு உபயோகப் பொருட்கள் பாத்திரம் யூஸ் பண்ணாங்கல்ல, அது எல்லாமே வந்து டுவெல் இருந்துச்சு, பன்னெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் ஆக்கிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. எல்லாருமே ரெகுலர் யூஸ் பண்ற பொருள், அதில் வரவேற்கத்தக்கது தான்.
இப்போ திருமணத்துக்குலாம் வாங்க
ஆ திருமணத்துக்கு பெரிய டிஃப்ரெண்ட் வரும். திருமணத்துக்குலாம் வந்து ரெண்டு மூணு லட்ச ரூபா ஒரு பொருள் வாங்குறாங்க, பாத்திரங்கள் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் வரும். இங்க வந்து ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் கட்டுவாங்க வரி, இப்போ அஞ்சாயிரம் கட்டினா போதும், அந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. கல்யாணம் வாங்குறவங்களுக்கு ரொம்ப கல்யாண பாத்திரம் எல்லாத்துக்குமே குறைஞ்சிருக்கு.
வியாபாரிகளுக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டது?
வியாபாரிகள் வந்து எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணல கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். நிறைய நிறைய வரி கட்டிக்கிட்டு இருந்தோம், வரி வந்து கம்மியா இருக்கு. எங்களுக்கு வியாபாரம் பிசினஸ் அதிகமான நல்லது, நல்ல விஷயம் தானே. இதை வச்சு கஸ்டமர் நாங்கள் சொல்லுவோம், இப்போ வரி குறைச்சிக்கோங்க வாங்க, இந்தந்த பொருள் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கோம். விளம்பரம் அதெல்லாம் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். கஸ்டமருக்கு வந்து வியாபாரம் கஸ்டமர் நிறைய வருவா வாங்க ஆரம்பிப்பாங்க, அது நல்ல விஷயம் தான். அது
ஜிஎஸ்டிக்கு அதிகப்படுத்துறதுக்கும் இப்போ குறைஞ்சதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் பார்க்குறீங்க?
அதான் கஸ்டமர் பொருள் நிறைய வாங்குவாங்க, டிஃப்ரெண்ட் வரும், நல்ல ரொட்டேஷன் வரும், பிசினஸ் நல்லா இருக்கும். எல்லாருக்குமே வந்து மக்களுக்கு வந்து கம்மியாக ஒரு பொருள் கிடைச்சா ஒரு பொருள் வாங்க, ரெண்டு பொருள் வாங்குவாங்க. ஒரு அஞ்சாயிரம் வாங்க பொருள் வாங்க, ஒரு ஒரு ஆறாயிரம் ரூபாய் எல்லாரும் வாங்குவாங்க, எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. அதனால வந்து வியாபாரம் நல்லா இருக்கும், பணம் ரொட்டேஷன் நல்லா இருக்கும்.
ஆஹ் இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து கிட்டத்தட்ட எங்களுடைய பாத்திரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து அஞ்சு பர்சன்டா மாத்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா வந்து இந்த விலை குறையும். விலை குறைஞ்சா வியாபாரம் நல்லா இருக்கும்னு நாங்கெல்லாம் வியாபாரியா ரொம்ப வரவேற்கிறோம் இந்த இந்த அறிவிப்பை. இன்னும் கூட வந்து இன்னும் எதிர்பார்க்கிறோம், அரசாங்கம் இன்னும் வந்து இந்த பெட்ரோல் டீசல் விலையும் குறைச்சாங்கன்னா இன்னும் கூட விலை இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் விலை குறைஞ்சு அப்படின்னா இல்லத்தரசிங்க எல்லாம் வந்து ஒரு நகை புடவை அதுக்கப்புறம் விரும்பக்கூடிய விஷயம் வந்து இந்த பாத்திரம். பாத்திரத்தை வந்து வீட்டுல வந்து ஏன்னா அவங்க கிச்சன்ல வந்து பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிற பொருள். ஆனா இந்த விலை உயர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வாங்குறது வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க இல்லத்தரசிகள். ஏன்னா விலை அதிகமாயிடுச்சு, ஆஹ் பொருட்களோட விலை அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் இந்த குறைஞ்ச விலை குறைஞ்சதுனால மறுபடியும் கொஞ்சம் எங்களோட வியாபாரம் நல்லா இருக்கும், மக்கள்லாம் நிறைய பொருட்கள் வாங்குவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆஹ் விலை குறைஞ்சா கண்டிப்பா வந்து எல்லாருமே பொருள் நல்லா வாங்குவாங்க தான். அதனால பொருளாதாரமும் இருக்கும், எங்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம்.
என்னென்ன பொருட்கள் வந்து குறைச்சிருக்காங்க?
ஆஹ் பாத்திரம் ஸ்டீல் அதாவது வெசல்ஸ் சொல்லுவோம் இல்லையா, வீட்டு உபயோகப் பொருட்கள்ல வெசல்ஸ் பாத்திரங்கள், அந்த பாத்திரத்துக்கு பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதமா குறைச்சிருக்காங்க. ஆஹ் பன்னிரெண்டு சதவீதத்துல இருந்து அஞ்சு சதவீதம். அது போல அப்ளையன்ஸ் வந்து இப்ப இன்னும் குறைக்கல, பதினெட்டு பர்சன்ட் அப்படியே தான் இருக்கு. ஆஹ் இந்த மிக்சி கிரைண்டர் இந்த மாதிரி சின்ன அப்ளை ஹோம் அப்ளையன்ஸை வந்து குறைச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அதுவும் வந்து இன்னைக்கு நடுத்தர மக்களும் அடித்தட்டு மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அதுவும் விலை குறைஞ்சிச்சுன்னா அவங்களும் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சுலபமா இருக்கும், வியாபாரமும் நல்லா இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் கூட குறைச்சிருக்காங்க. இந்த வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, ஆஹ் அந்த அந்த அலுமினியம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட குறைச்சிருக்காங்க. ஆஹ் இதனால வந்து வேணா வெசல்ஸ் அதாவது பாத்திரங்கள் மட்டும் குறைஞ்சிருக்கு பன்னெண்டுல இருந்து ஐந்து அஞ்சு சதவீதமா.
இப்போ வரி உயர்வுனால வந்து ஜிஎஸ்டி உயர்வுனால என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படுது உங்களுக்கு?
ஆஹ் வரி உயர்ந்ததுனால என்னாச்சுன்னா விலைவாசி உயர்ந்துருச்சு. இப்ப இந்த ஜிஎஸ்டி வரினாலையும் பெட்ரோல் டீசல் விலைனாலும் விலைவாசி உயர்ந்துச்சு. விலைவாசி உயர்ந்தனால ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுச்சுன்னா வியாபாரம் அப்படியே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ரொட்டேஷன் எங்களுக்கு பாதிச்சிருச்சு. ஆஹ் விலை அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் மக்கள்லாம் வந்து சுலபமா வாங்காம கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்குற மாதிரி. இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸே பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருந்ததுன்னா வருஷம் வருஷம் வருஷத்துல ரெண்டு வாட்டி மூணு வாட்டி டிஃபன் பாக்ஸ் மாத்தினவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு வருஷத்துல ஒரு டைம் தான் மாத்தணும், ஏன்னா விலை டிஃபன் பாக்ஸ் எல்லாம் விலை அதிகமா இருக்குன்றதுனால அந்த வருஷத்தை ஒரு டைம் தான் வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளைங்க கேட்டா உடனே மாத்தி கொடுத்த காலம் போய் இன்னைக்கு பார்த்து பார்த்து இன்னைக்கு எல்லாம் எல்லாம் வந்து முந்நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு டிஃபன் பாக்ஸ் எல்லாம். அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு இனிமே வந்து கொஞ்சம் விலை குறையும். விலை குறையும் போது மறுபடியும் வியாபாரம் நல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம்.